தேவன் எப்படியெல்லாம் பேசுகிறார்? யாருடனெல்லாம் பேசுகிறார்? முதலாவதாக தேவன் ஆதாம் ஏவாளுடன் தினமும் ஏதேன் தோட்டத்தில் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே வந்து பேசினார் என்று வாசிக்கிறோம். மனிதன் பாவம் செய்த பின்பு அந்த பேசும் இடைவெளியானது அதிகரித்துவிட்டது. அதன் பின்பு தினந்தோறும் என்று இல்லாமல் சில சமயங்களில் மட்டும் பேசியதாக அறிகிறோம். முதலாவது சத்தம் கேட்கும். தம்முடைய தீர்க்கதரிசிகளுடன் இப்படியாக பேசுவார். இதற்கு மோசே, சாமுவேல், நாத்தான், ஏசாயா, எரேமியா என்று சொல்லிக் கொண்டே போகலாம். இங்கே எல்லாம் தேவன் இவர்களுடன் ஒலி வடிவில் பேசியிருக்கிறார். பாவம், அக்கிரமம் என்ற சுவர் நமது காதுகளை செவிடாக்கி விடுகின்றது. தேவனையும் நம்மையும் பிரிக்கின்றது. ஏசாயா 59:2. பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. உதாரணமாக, செல்போனானது செல் டவர்லர் இருந்து தூரம் செல்ல செல்ல அது பெறும் சிக்னலில் வலுவானது குறைந்து கொண்டே போகும். மற்றவர் பேசுவது ஒரு தொலைவுக்கு மேல் சென்ற பின்பு கேட்க வாய்ப்பில்லை. அப்படியே பாவம் நம்மையும் தேவனையும் பிரிக்கின்றது. மேலும் தேவன் யாருக்கு தம்மை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவர்களுடன் பேசுகிறார். எலியாவுடன் பேசினார். அங்கே பூமியதிர்ச்சி, அக்கினி என்று முதலில், பின்பு ஒரு அமைதி. அந்த அமைதியில் ஒரு மெல்லிய குரலில் தேவன் எலியாவிடம் பேசினார். மோசேயுடன் முகமுகமாய் பேசினார். நானும் தேவனுடைய சத்தத்தை கேட்டிருக்கிறேன். நாம் ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியால் வல்லமையாக நிரப்பப்படுவோம். அப்போது மெல்லிய சத்தம் கேட்கும். ஹெட்போனில் கேட்பது போன்று ஒரு சத்தம் கேட்கும். தேவன் பேசுவது வேத வசனத்துடன் ஒத்துப்போகும். அடிக்கடி அவர் ஒலி வடிவில் பேசுவதில்லை. எனவே அப்படி பேசினால்தான் நம்புவேன் என்று ஒற்றை காலில் நிற்பது மிகவும் தவறு. இரண்டாவதாக சொப்பனத்தின் மூலமாக பேசியிருக்கிறார். யோசேப்பிடம் தேவன் ஒலி வடிவில் பேசவில்லை, சொப்பனத்தின் மூலமாக பேசியிருக்கிறார். அப்படி யாரிடம் பேசுகின்றாரோ அவர்களுக்கு அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளும்படியான சக்தியும் அநேக இடங்களில் கொடுக்கப்படுகின்றது. யோபு 33:15, 16, 17 கனநித்திரை மனுஷர் மேல் இறங்கி அவர்கள் படுக்கையின் மேல் அயர்ந்திருக்கையில் அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்திலே மனுஷருடைய செவிக்குத்தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி அதை அவர்களுக்கு வரும் தண்டனையினாலே முத்திரை போட்டு மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷருடைய பெருமை அடங்கவும் செய்கிறார் என வாசிக்கிறோம். மூன்றாவது, தரிசனத்தின் மூலமாக தேவன் பேசுகிறார். சொப்பனம் என்பது நாம் தூங்கும் போது, தரிசனம் என்பது நாம் ஜெபம் செய்யும் போது அல்லது நாம் தூங்காமல் இருக்கும் போது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு, அதாவது சவுலுக்கு இயேசு தரிசனம் அளிக்கிறார். சவுலே சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்றும் அங்கே அவனுக்கு சத்தம் கேட்கின்றது. மேலும் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அநேகருக்கு தரிசனமானார் என்று நாம் வாசிக்கிறோம். தானியேல் என்பவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறான். அநேக தரிசனங்களைக் காண்கிறான். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் ஆவிக்குள்ளாகி தரிசனங்களை காண்கிறான். ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு ஆகியோருக்கு தேவன் தரிசனமாகி பேசினார். யாக்கோபுக்கு சொப்பனம் தரிசனம் என்றும் தேவனுடன் போராடி ஜெயித்தவன் என்றும் அவனுடைய அனுபவங்களை பார்க்கிறோம். எசேக்கியேல் அநேக தரிசனங்களை கண்டுள்ளார் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நான்காவது, ஆவியானவர் பேசினார் என்று அப்போஸ்தல நடபடிகளில் வாசிக்கிறோம். யோவான் ஸ்நானகனுடன் பேசினார். யோவான் 1:33. பிலிப்பு என்பவனுடன் பேசினார். அப்போஸ்தலர் 8:29. பேதுரு ஜெபிக்கும் போதும் ஆவியானவர் பேசினார் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 10:19. அகபு என்பவன் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார் என்று சொன்னான். ஆவியானவர் சபைகளுக்குச் சொல்லுவதை காதுள்ளவன் கேட்க கடவன் என வெளிப்படுத்தல் முழுவதும் வாசிக்கிறோம். என்னுடைய ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும், அதாவது செவி கொடுக்கும் என்று வாசிக்கிறோம். மேலும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று ஏசாயா 30:21 வாசிக்கிறோம். எனவே ஆவியானவர் பேசுவது உங்கள் காதுகளில் கேட்கும் சத்தமாக இருக்கும். ஐந்தாவது, பரிசுத்த ஆவியானவரின் உணர்த்துதல். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று யோவான் 16:8 வாசிக்கிறோம். சில சமயங்களில் கோபத்தில் ஏதேனும் வார்த்தைகளை சொல்ல நினைக்கும் போது அப்படிச் சொன்னால் அது நன்றாயிருக்காது. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியினை துக்கப்படுத்தாதே, இதை செய்யாதே, அங்கே போகாதே என்று நமக்கு உணர்த்துவது ஆவியானவர். எனவே இதுவும் தேவன் நம்மோடு பேசுவது ஆகும். இப்படி கெட்ட வழிகளில் இருந்து நாம் விலக வேண்டும் என்று தேவன் காட்டும்போது கீழ்ப்படிதல் அவசியமாகும். ஆறாவதாக, வேதத்தை வாசிக்கும் போது ஒரு வசனம் குதித்து எழும் அல்லது இருதயத்தை குத்தும் அல்லது தொடும். வசனத்தை வாசிக்கும் போது நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவீர்கள். உங்களுடைய தேடலுக்கு அது பதிலாக அமையும். அப்படியென்றால் தேவன் உங்களுடன் வசனத்தின் மூலமாக பேசியுள்ளார். எபிரெயர் 4:12. தேவனுடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று வாசிக்கிறோம்.
ஏழாவது, தீர்க்கதரிசனத்தின் மூலமாக தேவன் பேசுவார். ஒரு சபைக்குச் சென்றால் தீர்க்கதரிசனம் பெற்ற ஒருவர் ஆவியினால் நிறைந்து சொல்லும் தீர்க்கதரிசனம் தேவன் சிலருடன் பேசுவது ஆகும். என்னுடன் தேவன் அப்படியாக அநேக முறை தீர்க்கதரிசனத்தின் மூலம் பேசியுள்ளார். ஒருமுறை சபைக்கு சென்று தேவன் என்ன எல்லாரோடும் பேசுகிறார், என்னோடு பேசுவதில்லையே என்று நினைத்துக் கொண்டே இருந்தேன். அதே ஜெபக்கூட்டத்தில் ஒரு சகோதரி தீர்க்கதரிசனத்தில், நான் உன்னோடு பேசுவேன், நீ எனக்காக தனியே என் சமூகத்தில் காத்திரு என்று தேவன் சொல்கிறார் என்று தீர்க்கதரிசனமாக உரைத்தார். ஆம், என்னிடத்தில் உள்ள குறை அதுதான். எனக்கு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க பொறுமையில்லை. எனவே தேவ சமூகத்தில் காத்திருக்க நாம் பழக வேண்டும். எட்டாவது, சபையில் போதகர்கள் செய்யும் பிரசங்கம் மூலம் தேவன் பேசுகிறார். சபையில் சிலருடன் தேவன் பேசியிருக்கிறார் என்று சில சமயம் அந்த போதகருக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். சில சம்பவங்களையோ வசனங்களையோ அவர் எடுத்து பேசுவது உங்கள் கவனத்தை ஈர்த்து தேவன் நம்முடன் இதை சொல்லுகிறார் அல்லது எச்சரிக்கிறார் என்று புரியும். ஒன்பதாவது, தேவதூதர்களை அவர் அனுப்பி உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவார். இதற்கு வேதத்தில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் அநேகம். சிம்சோனின் பெற்றோர், கிதியோன், யோசேப்பு, மரியாள், கொர்னேலியு, தானியேல் என சொல்லிக்கொண்டே போகலாம். கடைசியாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவர் இயல்பாக சொல்லும் சில வார்த்தைகள் தேவன் பேசியது போல் இருந்தது என்று பின்புதான் புரியும். உதாரணமாக, இயேசுவானவர் காட்டிக் கொடுக்கப்படும் முன்பு பிரதான ஆசாரியனாகிய காய்பா என்பவன் தற்செயலாய் அநேகருக்காக ஒருவர் மரிப்பது நலமாயிருக்கும் என்று சொன்னான். அவன் தற்செயலாய் சொல்லவில்லை என்று பின்பு யோவான் எழுதுகிறார். எனவே காரியங்கள் நடந்து நிறைவேறிய பின்பே நமக்கு தெரிய வரும். தேவன் எப்படி பேசுகிறார் என்பதை பார்க்கிலும் நாம் அதற்கு எப்படி கீழ்ப்படுகிறோம் என்பது முக்கியமாகும். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்னும் இயேசுவின் வசனங்கள் எப்போதும் காதுகளில் ஒலிக்கட்டும்.
நானும் தேவன் எப்படியெல்லாம் பேசுவார் என்று தேடி ஒரு காலத்தில் அலைந்தேன். இதை வாசிக்கும் உங்களுக்கு இந்த பதில் நிச்சயமாக பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.